நம்ம வீட்டில் உட்கார்ந்து நம் தாய் திருநாட்டு வீரர்கள் விளையாடுவதை ரசித்துக் கொண்டு இருக்கிறோமே, இது இந்த தொலைக்காட்சியினுடைய வரம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. செல்போனு, இந்த செல்லு என்ன தப்பு பண்ணுச்சு? செல்போன் கெடுதலும் கெடுதலுங்கிற. ஒரு காலத்தில் நம்ம பிள்ளைக்கு பிறந்த நாள்னா ஃபோட்டோகிராஃபரை கூட்டியாந்து அவருக்கு 3000 ரூபா கொடுத்து ஃபோட்டோ எடுக்க சொல்லணும். இன்னைக்கு அப்படி இல்லையே. செல்போன் எடுத்து அப்படி செல்ஃபி எடுக்கிறான கேட்க, வெட்டுறா தம்பி வெட்டுறா தம்பி, காலையில் அப்படி ஸ்டேட்டஸில் வச்சு விட்றான். எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் இந்த பாருங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஃபேஸ்புக்கில் போடுறான், நாங்கள் குடும்பத்தோடு ஊட்டியில் குளிரில் அப்படியே வெயில் காலத்தில் அப்படியே ரசித்து கொண்டு இருக்கிறோம் குடும்பத்தோடு போடுறான். இதை ஃபேஸ்புக்கில் பார்த்து வீட்டை ஆட்டையை போட்டு போயிடுறான் ரெண்டு பேரும். இதுவும் நடக்குது. இவன் பெருமையாக போகிறான், அவன் பூராத்தையும் ஆட்டையை போட்டு போயிடறான். வந்து வரல, பூட்டு கலண்டு கீழே கிடக்கும். என்ன நிம்மதி இருக்கு இந்த செல்லு படுத்துகிற பாடு? இவர் சொன்னார் செல்லால் எனக்கு மனப்பாட சக்தி குறைஞ்சு போச்சுன்னு. இன்னைக்கு செல்போன் இருந்தால் போதுமே, கால்குலேட்டர் தேவையில்லையே. எத்தனை மூடை அரிசி போச்சு, எத்தனை மூடை நெல் போச்சு, அப்படி கால்குலேட்டர் கணக்கில் போட்டு அப்படி டக்கு டக்கு இந்த ஃபிங்கர் டிப்பில். இப்போ நீ பட்டிமன்றம் முடிஞ்சு கொடுக்குற பணத்தை எப்படி பிரிப்ப? அப்படி சம்பளம் வீளுக்கு இவ்வளோ, வீளுக்கு இவ்வளோ, வீளுக்கு இவ்வளோ முடிஞ்சு போச்சுன்னா ரைட்டு, இவருக்கு நடுவருக்கு இவ்வளோ சம்பளம் தூக்கி திருட்டு உள்ள வைக்க ஆளுக்கு பாதி போடா அப்படின்னு சொல்லி எதை வச்சு கண்டுபிடிப்ப? கொரோனா காலத்தில் பள்ளிக்கூடத்தை திறக்க முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. இந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த செல்போன் உதவியால் தானே ஆன்லைன் கல்வி கற்றார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாத. என் மகன்லாம் 9th படிக்கிறான், ஆன்லைன் கிளாஸ் உடனே போடுவான், டப்புன்னு சட்டையை யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் மாற்றிட்டு உட்காருவான். என்னடா டே டவுசரு அது கிடக்கட்டும், டீச்சர் மேலே மட்டும் தான் பார்க்கும் அப்படின்னு இப்படியே உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் செல்போன் அவ்வளவு நல்லது தருதா? இதில் ஃப்ராடு பண்ணுறவன் ரொம்ப பேர் பண்ணுறான். நைட் 1 மணிக்கு ஒருத்தன் உனக்கு எனக்கு ஒரு படம் அனுப்புறான், இதை இன்னைக்கு 20 பேருக்கு அனுப்பவில்லை என்றால் ரத்தம் கக்கி சாவா. நீ யாரா நீ? நைட் 1 மணிக்கு என்னை போட்டு கொள்றியே, ஏன்டா அந்த பாடுபடுத்துற? இன்னொருத்தன் என்ன பண்றான், கோவில்பட்டியில் ஒருவருக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவை, அவன் செத்து 3 வருஷம் ஆச்சு, இவங்க என்ன அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாடுபடுத்தலாம் அந்த செல்போனில். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய நன்மை நடந்துச்சு. போன மாதம் 6வது படிக்கிற பையன் ஒரு பையன் தொலைஞ்சு போயிட்டான். அந்த அம்மா அவனோட ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுச்சு, வாட்ஸ்அப் குரூப்பில். 1 மணி நேரத்தில் அந்த பையனை கண்டுபிடிச்சி கொண்டாந்து விட்டாங்க. விஞ்ஞான வளர்ச்சி. நேற்று அந்த அம்மாவை பார்த்தேன், பரவாயில்லம்மா விஞ்ஞான வளர்ச்சி, வாட்ஸ்அப்பில் போட்ட உடனே கிடச்சிட்டான். எப்படி பையன் சூப்பர் நல்லா இருக்கானா போயான்னு விரட்ட ஆரம்பிச்சிச்சு. ஏமான்னு கேட்குறேன், சார் அதை ஒவ்வொரு குரூப்புக்காக பார்வேர்டு பண்ணி விடுறாங்க. இவன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போக வேண்டியது இங்கே பிடிச்சி கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு போயிடும். ஒரு மாதமாக அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாம விட்டுறான். பிடிச்சி கொண்டாந்து விட்டவன் திருப்பி திருப்பி இவங்க ஒரு குரூப்புக்கு அனுப்ப வேண்டியது, அவன் பிடிச்சி கொண்டாந்து விட்டு போக வேண்டியது.
அப்போ செல்போன் இந்த பாடுபடுத்துது. அப்போ செல்போனால் தீமை இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. அப்போ திரைப்படங்கள் எப்படி இருக்கிறது? திரைப்படம் பூரா மோசமா? கில்லின்னு ஒரு படம் வந்துச்சியா, விஜய் நடித்தார். அதில் அவன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் கையில் சின்ன பிளேடை வச்சுக்கிட்டு அந்த கபடி விளையாடுறவனை பிடிக்க வரவனெல்லாம் அப்படி கிழிச்சு கிழிச்சு விடுவான். அது விஜய் ஒரு வசனம் சொல்லுவார், தம்மா தூண்டு பிளேடில் வச்சிருந்த நம்பிக்கையை உன் மீது வைத்திருந்தால் நீ ஜெயித்திருக்கலாமே என்று அந்த படத்தில் அவன் நம்பிக்கையை சொல்லி கொடுக்குறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அஜித் ஒரு படத்தில் சொல்லுவார், வீரமா, அது என்ன படம், வீரம்னு ஒரு படத்தில் சொல்லுவார், மயில் வாகனம் தம்பி மயில் வாகனம் அப்படின்னு இவர் சம்பாரிச்ச பொருள் கிருள் எல்லாத்தையும் பணங்கணத்தையெல்லாம் அள்ளி கொடுப்பார். கொடுத்தோன்னே எல்லாரும் கூட இருந்தவங்க, அண்ணே என்ன சம்பாரிச்ச பூரா அவர்கிட்ட கொடுக்குறியே, சம்பாரிச்ச பூரா அவனுக்கு அள்ளி கொடுக்குறேன்னு அவர் சொல்லுவார், நமக்கு கீழே உள்ளவனுக்கு நம்ம செஞ்சோம்னா நம்ம மேலே உள்ளவன் நம்மளை காப்பாற்றுவான்டா, நம்மளுக்கு தேவையானதை கொடுப்பான்டான்னு அந்த படத்தில் அடுத்தவனுக்கு கொடுத்து உதவணுங்கிறத சொல்லி கொடுத்தானே. இல்லைன்னு சொல்ல முடியுமா? விவசாயின்னு ஒரு கடைசி விவசாயின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ஒரு தாத்தா, வயசான தாத்தா போய் மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குவார். அந்த புண்ணாக்கை அப்படி கடிச்சு பார்ப்பார். கடிச்சு பார்க்கும்போது கடைக்காரன் கேட்பேன், யோ பெருசே என்னது மாடு திங்கிற போய் மனுஷன் திங்கிறேன், அதுவும் என் வீட்டில் இருக்க ஒரு பிள்ளை மாதிரி தானே வளர்க்குறேன், அதில் ஏதாவது கெடுதல் இருந்தால் என் மாட்டுக்கு கெடுதல் வந்துருமே அப்படின்னு நினச்சி பார்த்து மாடையும் மனுஷனை போல பாடுறான்னு சொல்லி கொடுத்தது கடைசி விவசாயி. தக்காளி விதை வாங்குவார். ஆயா முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன், எந்திரிச்சு நின்னுங்க, கால் அவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, சிரமம் தான், முடிச்சிடறேன். அந்த கடைசி விவசாயி படத்தில் தக்காளி விதை வாங்குவார். தக்காளி விதை வாங்கும்போது விதை வாங்கி போட்டால் நல்லா முளைக்குமாய்யா? முளைக்கும்யா. அப்போ கொஞ்சம் கூடியா, நான் இதை தக்காளி பயிர் செஞ்சு அதில் வரும்ல தக்காளி, அதில் கொஞ்சம் தக்காளி எடுத்து விதையை எடுத்து வச்சுக்கிறேன் அப்படிம்பாரு. பெருசே இது விதை இல்லாத தக்காளி அப்படிம்பான். யாரா தயார் பண்ணது? கார்ப்பரேட் கம்பெனி தயார் பண்ணி கொடுத்துருக்கான். திருப்பி நீ தக்காளி விதை வேணும்னா எங்கள்கிட்ட தான் வரணும் அப்படிம்பான். இதில் விதை இருக்காது அப்படிம்பான். அப்போ அவர் கேட்பார், டேய் கடைக்காரன், கார்ப்பரேட்காரருக்கா தயார் பண்ணி கொடுக்குறான், விதை அவன்கிட்ட தான் வாங்கணும், இதில் விதை இல்லாத தக்காளி, அவனுக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த புள்ள விதை இல்லாமல் பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் வாரிசு எப்படா வரும்னு கேட்பான். அப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் கொடுத்த பூமி இந்த புண்ணிய பூமி. இல்லை சொல்ல முடியுமா? எவ்வளவு பெரிய மிகப்பெரிய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. டான் ஒரு படம் வந்துச்சு. டான் ஒரு படத்தில் சிவகார்த்திகேயன் பையன் சமுத்திரக்கனி அப்பாவாக இருப்பார். இவன் கேட்பான், அப்பா எனக்கு என்ன செஞ்சார், அப்பா எனக்கு என்னதான் செஞ்சாருன்னு அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்பா எனக்கு என்ன செஞ்சார், அப்பா என்ன செஞ்சார், அப்பா எனக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்பான். அப்போ அம்மா சொல்லுவா ஒரு வார்த்தை, அப்பா என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு கேட்காதடா, அப்பா அவருக்காக எதுவுமே செஞ்சுக்கலடா அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஒரு தாயினுக்கும் மகனுக்கும் தந்தைக்குமான உறவை சொன்னது. திரைப்படங்கள் எல்லாம் மக்களை சீரழிக்கிறது என்று சொல்ல முடியாது, செல்போன் சீரழிக்கிறது என்று சொல்ல முடியாது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital.